ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முதல் நாளான இன்னைக்கு ஜப்பானை ஒரு பெரிய பூகம்பம் தாக்கி இருக்குது. அந்த பூகம்பத்தோட அளவுங்கிறது ரிக்டர் ஸ்கேல்ல ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருந்திருக்குது. ஆனா இந்த ஹெவியான அட்டாக்குங்கிறது ஜப்பான் நாட்டுக்குள்ள கிடையாது, ஜப்பானோட மேற்கு கடல் பகுதிகளில் நடந்திருக்குது. கடல் பகுதிகளில் நடந்த இந்த ஹெவியான அட்டாக்கு ஜப்பான் நாட்டுக்குள்ளேயும் பல இடங்கள்ல உணரப்பட்டிருக்குது. ஆனா அட்டாக் அந்த அளவுக்கு ஹெவியா இல்லை. ரிக்டர் ஸ்கேல்ல நாலுல இருந்து அஞ்சு வரைக்கும் தான் இருந்திருக்குது. இதை சிம்பிளா சொல்லணும்னா தண்ணி வேகமா ஆடி இருக்குது, தரை கொஞ்சம் மெதுவாக ஆடி இருக்குது. ஆனாலும் ஆட்டம் ஆட்டம் தானே. அதனால ஜப்பான் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குதுன்னா சுனாமி எச்சரிக்கை கொடுத்துருக்குது. ஜப்பானோட மேற்கு கடற்கரையில் இருக்கிற ஒரு மூணு நாலு நகரங்களை சுனாமி பெரிய அளவுக்கு தாக்கலாம், சுனாமி அலைகளோட உயரம்ங்கிறது நாலுலேருந்து அஞ்சு மீட்டர் வரைக்கும் இருக்கலாம், அதனால அந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு மூவ் ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துருக்குது. அவங்களும் மூவ் ஆகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி இது வரைக்கும் பெரிய அளவுக்கு சுனாமி தாக்குனதாவோ அதனால உயிர் சேதம் பொருட்சேதமெல்லாம் ஜப்பான்ல பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறதாவோ தகவல்கள் இல்லை. இனிமேலும் இருக்காதுன்னு நம்புவோம். சும்மா மனுஷனை ஒரு மிரட்டு மிரட்டுறதுக்காக இப்படி ஒரு ஆட்டு ஆட்டி இருக்குது இயற்கை அப்படின்னு நம்புவோம். இதுல மேட்ரு என்னன்னா, நானும் பூகம்பத்தை அனுபவபூர்வமாக பார்த்தவன் தான். நானும் ஜப்பான்ல கொஞ்ச காலம் இருந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அங்கே தான் இருந்தேன். அதனால ஜப்பானோட பூகம்பத்தை பற்றியெல்லாம் எனக்கும் கொஞ்சம் தெரியும். ஜப்பான்கிற அந்த நாடு வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் எந்நேரம் வேணும்னாலும் பூகம்பம் தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிற நாடு தான். ஆனால் அங்க இருக்கிற மக்கள் அதை பற்றியெல்லாம் அலட்டிக்க மாட்டாங்க. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கோம், மக்கள் பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான் ஜப்பானுக்குள்ள பூகம்பத்துக்கு உண்டான மரியாதைங்கிறது. ஏன்னா ஜப்பான்கிற அந்த நாடே பூகம்பத்துக்கு வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கிற ஒரு நாடு தான். ஆனால் இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, ஜப்பான்காரன் எப்படி வெல் ப்ரிப்பேர்டாக மாறினா, அதுக்கு அவன் கொடுத்த விலை என்ன, அவன் காவு கொடுத்த உயிர்கள் எத்தனை அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான சோக கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் இருந்த மக்கள்லாம் மத்தியான சாப்பாடு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் இன்னொரு சாதாரண நாள் தாங்கிற நம்பிக்கையோட நிறைய பேர் மத்தியான சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் அந்த பேரழிவு நடக்குது. ரிக்டர் ஸ்கேல்ல ஏழு புள்ளி ஒம்போதுங்கிற அளவுக்கு ஒரு பெரிய எர்த்குவாக்கு டோக்கியோ அடிக்குது. டோக்கியோ நிலகுலைஞ்சு போகுது. இந்த பூகம்பம் உண்டு பண்ணின பாதிப்பால பெரிய அளவுக்கு தீ விபத்து நடந்து தீயெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. அந்த சமயத்துல காத்து வேற அடிக்குது. அந்த காத்து அந்த தீ விபத்தை பெரிய அளவுக்கு டோக்கியோ முழுக்க பரப்புது. பெரிய அளவுக்கு உயிர் சேதம் ஏற்படுது. பொருட்சேதங்களுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. டோக்கியோ அப்படியே டோட்டலா கொலாப்ஸ் ஆகுது. அன்னைக்கு இருந்த டோக்கியோவோட மக்கள் தொகையை இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான். அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் செத்து போறாங்க. இது ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் கொடுத்திருக்கிற அபிஷியல் எண்ணிக்கை. உண்மையா எவ்வளவு பேர் செத்து போனாங்கன்னா யாருக்குமே தெரியாது. இதை விட நம்பர் அதிகமா இருக்கலாம்னு தான் சொல்றாங்க. ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பூகம்பம் அந்த டோக்கியோவையே டோட்டலா கொலாப்ஸ் பண்ணிருது. இந்த பேரழிவுக்கு அப்புறமா ஜப்பான்காரன் ரூம் போட்டு யோசிக்கிறான், இனிமேல் ஜப்பான்ல நிலநடுக்கத்தை எல்லாம் தவிர்க்கவே முடியாது, நிலநடுக்கத்தை தாங்குற அளவுக்கு ஜப்பானோட உள்கட்டமைப்பு வசதிகளை மாத்தி அமைச்சா மட்டும்தான் நாம இனிமேல் இந்த நாட்டில் வாழ முடியும் அப்படிங்கிற தெளிவான முடிவெடுத்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிலநடுக்கத்தை தாங்குற அளவுக்கு ஜப்பானோட உள்கட்டமைப்பு வசதிகளை மாத்தி அமைச்சுக்கிட்டே தான் இருக்கிறான். அது அப்டேட் ஆகிட்டே தான் இருக்குது. ஜாப்பனீஸ் வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டுகள், கமர்ஷியல் பில்டிங்னு அத்தனையும் உட்டால தான் கட்டப்பட்டிருக்கும். பார்க்கறதுக்கு காங்கிரீட் பில்டிங் மாதிரி தெரியும், பக்கத்தில் போய் தட்டி பார்த்தீங்கன்னா டொக்கு டொக்குங்க. காங்கிரீட் பில்டிங்கிறதே ஜப்பான்ல கிடையாது, அத்தனையும் உட்டன் பில்டிங்ஸ் தான். பில்லரை இரும்புல போட்டுருவாங்க. ஒரு பில்லரையும் இன்னொரு பில்லரையும் கனெக்ட் பண்ற அந்த கனெக்டிங் ராடை இரும்புல போட்டுருவாங்க, அவ்வளவுதான். மீதி எல்லாம் மரம் பலகையை வச்சு அடைச்சிருவாங்க. தட்டி பார்த்தீங்கன்னா டொக்கு டொக்குங்க. இருபது ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்டு, முப்பது ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே இதே மெத்தேடு தான். அந்த பில்லருக்கு அடியில் சேக்கை அப்சர்வ் பண்ணுற மாதிரியான டெக்னாலஜி வச்சிருவாங்க. ஸோ எவ்வளவு பெரிய எர்த்குவாக் வந்தாலும் பில்டிங் சேக்கு தான் ஆகுமே தவிர டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிராது, டோட்டலாக விழுந்துராது. சின்ன சின்ன டேமேஜ்கள் தான் வருமே தவிர பில்டிங்கே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிராது. இந்த மாதிரி பல சேஃப்டி மெக்கானிசங்கள் இருக்குது ஜப்பானில். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டோக்கியோ பேரழிவை ஜாப்பனீஸ் கவர்மெண்ட்டும் சரி ஜப்பானிய மக்களும் சரி இன்னைக்கு வரைக்கும் மறக்கல. The great கந்தோ எர்த்குவேக்குன்னு அதுக்கு பேரை வச்சு வருஷம் தவறாம அந்த பூகம்பத்தில் இறந்து போன அந்த மக்களுக்கெல்லாம் துக்கம் அனுஷ்டிக்கிற வேலையை ஜாப்பனீஸ் கவர்மெண்ட்டும் செய்து ஜப்பானிய மக்களும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல் பசங்ககிட்டயே அவங்க இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, திரும்ப திரும்ப காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம ஊர்ல இப்படி ஒரு பேரழிவு நடந்தது, இந்த அளவுக்கு மக்கள்லாம் இறந்து போனாங்க, அன்னைக்கு நம்ம கிட்ட இதெல்லாம் பலவீனமா இருந்தது, அந்த பலவீனத்தை எல்லாம் சரி பண்ணி இன்னைக்கு நாம உயிரிழப்புகளை பெரிய அளவுக்கு குறைச்சிருக்கிறோம், பாதிப்புகளை பெரிய அளவுக்கு குறைச்சிருக்கிறோம், இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஸ்கூல் பசங்கள்ல இருந்து அத்தனை பேருக்கிட்டையும் அவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா இயற்கையோட தாக்குதல்ங்கிறது இத்தோட நிக்க போறது இல்லைல்ல, இதை விட வீரியமா மனுஷனை இயற்கை தாக்க தான் செய்யும். அவங்கெல்லாம் அதுக்கு தயாராக வேண்டாமா? அதனால அவங்கள அதுக்கு தயார்படுத்துறதுக்காக ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் சின்ன ஸ்கூல் லெவல்ல இருந்து இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதிலிருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் நடந்த நல்லதுகளை பற்றியெல்லாம் நாம் கவனம் இல்லாமல் இருக்கிறதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாளைக்கு திடீர்னு நம்ம வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத நல்லது நடக்குதுன்னு வைங்க, அதை என்ஜாய் பண்ணுறதுல நமக்கு என்ன பிரச்சனை? ஸோ அதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஏற்கனவே நடந்த கெட்டதுகளையும் நம்மளோட பலவீனங்களையும் அப்பப்போ அசை போட்டு பார்த்துக்கணும். அப்படி அசை போட்டு பார்த்தாதான் நாளைக்கு நாம் பண்ண போகிற புது பைத்தியகாரத்தனத்தோட வீரியமாவது கொஞ்சமாவது குறையும். என்னடா இப்படி சொல்ற, நம்மளோட பழைய தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டோம்னா இனிமே தவறே பண்ணாதவனா மாறிடலாம் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறீங்களா? அதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயி அப்படியெல்லாம் ஓவர் நைட்ல மனுஷனால மாறிடவும் முடியாது, ஒரே ஒரு விஷயத்தால திருந்தி அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் தவறே செய்யாத மனிதனாகவும் மனுஷனால ஓவர் நைட்ல எல்லாம் மாறிடவும் முடியாது. அதிகபட்சமா நாம ஏற்கனவே செஞ்ச தவறுகளை நினைச்சு பார்த்தோம்னா நாம நாளைக்கு புதுசா செய்ய போற தவறுகளும் பைத்தியகாரத்தனமும் இருக்குதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வீரியம் கம்மியானதா இருக்கும். அவ்வளவுதான். மனுஷனால அதிகபட்சமா செய்ய முடிஞ்சதே அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.